ரொம்பவே அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஏற்றி விடப்பா ஐயப்பா. இந்த ஐயப்ப விரத முறைகள்ல எப்படியெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இந்த ஒரு பயணம், இந்த பக்தி பூர்வமான பயணம் ஒரு இசை பயணமாக அமைவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இப்ப அடுத்ததாக இந்த விரத முறைகளை ஃபாலோ பண்ணும்பொழுது என்ன மாதிரியாக நம்ம வந்து கடைபிடிச்சு இந்த ஐயப்ப விரதத்தை இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் நமக்கு அழகா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு என்ன சிறப்பான விஷயத்தை நமக்கு சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப பக்தர்கள் அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த மாலையே அவர்களுக்கு கவசமா இருக்காம். அதுக்கான காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகள்ல ஐயப்ப பக்தர்கள் சந்திச்சு இந்த ஐயப்ப பூஜையை செய்யறது எதற்காக அப்படின்றதெல்லாம் நமக்கு இப்ப சொல்ல வராங்க கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள். வாங்க அதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. எல்லாருக்கும் நமஸ்காரம். எந்த மலை சேவித்தாலும் sabrimala வைபோகம், எந்த மலை சேவித்தாலும் அந்த தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோமளாங்கன் வாழும் மலை, கோடி ஜனங்கள் வணங்கும் மலை, கோடி ஜனங்கள் வணங்கும் மலை, குளத்தூர் ஐயன் வாழும் மலை. எந்த மலை சேவித்தாலும் sabrimala வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. அந்த மாதிரியான ஒரு sabrimala. இந்த sabrimala க்கு மாலை போடுற முறை, இந்த விரத முறை நாற்பத்தி ஒரு நாளா, நாற்பத்தி ரெண்டு நாளா, நாற்பத்தி எட்டு நாளா அப்படின்னு பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டலாபிஷேகம் நடக்கிற நாள், அதுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டலம் என்று சொல்லுவார்கள். ஐயப்பனுக்கு வந்து நாற்பத்தி ஒரு நாள் விரதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தி ஒரு நாள் நீங்க ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் நினைச்சா கூட நாற்பத்தி எட்டு நாள் இருந்தால் தப்பு இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருப்பதனால் இதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாற்பத்தி எட்டு நாள் இருந்தாலும் தப்பு இல்லை, நாற்பத்தி ஒரு நாள் இருந்தாலும் தப்பு இல்லை. இந்த விரதத்தின் போது நம்ம மாலை போடுறது அம்மா கையால் போட்டால் ரொம்ப விசேஷம், அப்பா கையால் போட்டாலும் விசேஷம், இதை விட குருசாமி கையால் போடுறது விசேஷம். இது இந்த மாலைக்கு பேரு முத்திர மாலைன்னு ஒரு பேர் உண்டு. எங்கள் பாட்டே ஒன்று இருக்கு, நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆயிரம் சரணங்கள் சொல்லிடும் மாலை, நம் ஐயனின் கடைக்கண்ணில் அன்பெனும் மாலை, அழுதையில் குளித்திடும் அழகு மணி மாலை, பம்பையில் பாலனின் பவழமணி மாலை, முத்தோடு மணியோடு முழங்கிடும் மாலை, முக்கண்ணன் மகனான மணிகண்டன் மாலை, முக்கண்ணன் மகனான மணிகண்டன் மாலை, நம் கழுத்தோடு உறவாடும் காந்தமலை மாலை, அவனை காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் மாலை, நல்முத்து மணியோடு ஒளி சிந்தும் மாலை, நவரத்ன ஒளியோடு சுடர்விடும் மாலை, கற்பூர ஜோதியில் கலந்திடும் மாலை, அந்த கனகமணி கண்டனின் துளசிமணி மாலை. நான் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, துளசிமணி மாலை தான் sabrimala க்கு போட்டுக்கிறவங்க போட்டுக்கணும். இதில் நிறைய பேருக்கு ருத்ராட்சம் போட்டுக்கலாமா, ஸ்படிக மாலை போட்டுக்கலாமா, இது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். அதுவும் இப்போ வந்து கருங்காலி மாலை போட்டுக்கலாமா என்று பல பேருக்கு ஒரு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. முக்கியமாக பிரதானமாக துளசிமணி மாலை தான் போட்டுக்கணும். ஏன்னா இந்த துளசிமணி மாலையை தான் ஐயப்பனே போட்டு sabrimala க்கு சென்றதாக ஐதீகம். இது ஐயப்பனோட மணி மாலை, நாமும் அணிவோம் சுவாமிகளே. அது iyappan நடந்த மலப்பாத, நாமும் நடப்போம் சுவாமிகளே அப்படின்னு பாட்டே இருக்கு. அப்போ iyappan போட்ட மாலை துளசி மாலை தான். ஏன்னா iyappan வந்து முதல் முதல்ல இந்த தாயின் தலைவலி தீர்ப்பதற்காக புலிப்பாலை கொண்டு வருவதற்காக காட்டுக்கு போன போது இந்த தாயின் தலைவலி, இந்த புலிப்பால், அந்த டிராமா எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா இது அது வந்து முழுக்க முழுக்க இறைவனுடைய திருவிளையாடல். இது அந்த காரணத்துக்காக iyappan புலிப்பால் கொண்டு வரதுக்காக காட்டுக்கு போல, அது வேற காரணம். அதை நாம் பின்னால் பல இந்த நிகழ்வுகளிலே நாம் பார்ப்போம். அப்போ iyappan கிளம்பும் பொழுது பந்தளராஜா வந்து iyappan கழுத்துல நீ காட்டுக்கு போற, உனக்கு ஒரு துணையா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு துளசி மாலையை தான் முதல்ல iyappan கழுத்துல போட்டார். ஏன்னா துளசி மாலை வந்து விஷ்ணுவோட அம்சம், அதனால அந்த துளசி மாலையை போட்டு அமிச்சதாக ஐதீகம். அதனால்தான் நம்ம கார்த்திகை விரதம் ஆரம்பிக்கும் பொழுது துளசி மாலை போடுவது மிகவும் உசிதம். அப்போ ருத்ராட்ச மாலை போடக்கூடாதா நீங்க கேட்கலாம், தாராளமா போட்டுக்கலாம். ஆனால் பிரதான மாலையாக முத்திரை மாலையாக, அதுக்கு ஏன் முத்திரை மாலைன்னு பேரு அப்படின்னா, அந்த காலத்துல ராஜாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க. அந்த ராஜாவுக்கு அப்புறம் அவன் பையன் ஆட்சிக்கு வருவான், அதே மோதிரம் இருக்கும். அந்த பையனுக்கு அப்புறம் அவனோட பையன் ஆட்சிக்கு வருவான், அதே மோதிரம் இருக்கும். அந்த மோதிரத்துக்கு பேர் முத்திரை மோதிரம்னே பேர், ராஜ முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஐயப்பனுடைய மாலைக்கு முத்திரை மாலை என்ற ஒரு பெயர் உண்டு. ஏன் தெரியுமா? அந்த மாலையை தான் முதல் முறை போடுகிறோமோ அந்த மாலையை கூடிய வரைக்கும் கடைசி வரைக்கும் போட்டுக்கிறது தான் உசிதம். சரி, இதில் மாலை அறுந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது? பல சந்தேகங்கள் இருக்கலாம். இந்த சந்தேகத்திற்கு நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே பதில் சொல்வோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். சுவாமி சரணம்.
என்ன நேயர்களே, ஐயப்ப பக்தர்கள் அணிஞ்சிருக்க மாலை எப்படி அவங்களுக்கு கவசமா இருக்கு அப்படின்றதையும், மாலை வேளையில எல்லாரும் சந்திச்சு ஏன் இந்த ஐயப்ப பூஜையை பண்றாங்க அப்படின்றதையும் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்ததா நாம ஐயப்பனுடைய பஜனை பாடல்களை கேட்க போறோம். இன்னைக்கு எந்த மாதிரியான பஜனை பாடல்களை மோகனம் அகாடமி ஆஃப் மியூசிக் குழுவினர் பாட இருக்காங்க அப்படின்றத வாங்க கேட்கலாம்.
ஹரிஹரனார் புத்திரனே சரணமே ஐயப்பா.
ஹரிஹரனார் புத்திரனே சரணமே ஐயப்பா.
அன்பருக்கு மித்திரனே சரணமே ஐயப்பா.
அன்பருக்கு மித்திரனே சரணமே ஐயப்பா.
ஹரிஹரனார் புத்திரனே சரணமே ஐயப்பா.
ஹரிஹரனார் புத்திரனே சரணமே ஐயப்பா.
அன்பருக்கு மித்திரனே சரணமே ஐயப்பா.
அன்பருக்கு மித்திரனே சரணமே ஐயப்பா.
மோகினியின் பாலகனே சரணமே ஐயப்பா.
மோகினியின் பாலகனே சரணமே ஐயப்பா.
எங்கள் மோகமெல்லாம் தீர்க்க வேண்டும் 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 சரணமே ஐயப்பா.
நீலவண்ண கட்டழகா சரணமே ஐயப்பா.
நீலவண்ண கட்டழகா சரணமே ஐயப்பா.
நீ வந்து காக்க வேண்டும் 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 சரணமே ஐயப்பா.
துளசி மணி மார்பழகா சரணமே ஐயப்பா.
துளசி மணி மார்பழகா சரணமே ஐயப்பா.
எங்கள் துன்பமெல்லாம் போக்க வேண்டும் சரணமே ஐயப்பா.
எங்கள் துன்பமெல்லாம் போர்க்க வேண்டும் சரணமே ஐயப்பா.
பாம்பணிந்தோர் பாலகனே சரணமே ஐயப்பா.
பாம்பணிந்தோர் பாலகனே சரணமே ஐயப்பா.
பாலரூபமானவனே சரணமே ஐயப்பா.
பாலரூபமானவனே சரணமே ஐயப்பா.
பாம்பணிந்தோர் பாலகனே சரணமே ஐயப்பா.
பாம்பணிந்தோர் பாலகனே சரணமே ஐயப்பா.
பாலரூபமானவனே சரணமே ஐயப்பா.
பாலரூபமானவனே சரணமே ஐயப்பா.
கண்ணழகு கொண்டவனே சரணமே ஐயப்பா.
கண்ணழகு கொண்டவனே சரணமே ஐயப்பா.
எங்கள் கர்மவினை தீர்க்க வேண்டும் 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 சரணமே ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் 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 ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ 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 சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே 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 ஐயப்போ சுவாமியே
பதினெட்டாம் படி காவலனே.
சரணமையப்பா.
பகவானுடைய நாமாவை கேட்டு அதை திருப்பி சொல்றதுல எத்தனை ஒரு ஆனந்தம், எவ்வளவு மனம் அந்த பக்தியில லயிச்சிருக்கு அப்படின்றத இந்த பாடல்களை கேட்கும் போது நம்ம மனசுக்குள்ள தோன்ற அந்த இன்பத்தை நம்ம வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியாது.